வானம் பார்த்த பூமி விவசாயம் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோ பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கு தெரியும், நம்மளோட உளுந்தம்பயிறு காய்ச்சி நல்லா முத்திக்கிட்டு வருது. தட்டைப்பயிரும் நல்லா நிறையா காய்ச்சிருக்குது, முத்திக்கிட்டு வருது. தொடர்ச்சியாக 2 நாளாக புயல் சொல்லியிருக்காங்க. மழை தூறல் விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. விழுந்துக்கிட்டே இருந்தாலும் ஆனால் அந்த கிளிகள் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த கிளிகளை விரட்டுறதுக்காண்டி நம்ம மழையையும் பொருட்படுத்தாமல் இங்கே வந்து நம்ம போட்டிருக்க அந்த டென்ட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு கிளி விரட்டிக்கிட்டு தான் இருக்கோம். வாடை காற்று அடிக்குது, மழையும் தூறிக்கிட்டு இருக்குது. இப்படி தான் ஒவ்வொரு விவசாயியும் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். விவசாய சொந்தங்களே, நீங்கள் விவசாயம் பண்ணாட்டியும் பரவாயில்ல, விவசாயம் செய்கிறவங்களுக்கு இடையூறு பண்ணாதீங்க. விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.